Hi friends, welcome to our channel. இந்த கிறிஸ்பியான நெத்திலி ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாமா? நெத்திலி நான் வந்து 3/4 கிலோ எடுத்திருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர் மாவு, 1 ஸ்பூன் மைதா மாவு, 2 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. தனியாத்தூள் 1/2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். சீரகத்தூள் 1/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயத்தை அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு எண்ணெய் போட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாமா? ஃபஸ்ட்டு மிளகாத்தூள் போட்டுக்கலாம், மைதா மாவு போட்டுடலாம், கார்ன்ஃப்ளோர் மாவு, வெங்காயம் பேஸ்ட், தனியாத்தூள், சீரகத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அண்ட் மஞ்சத்தூள். கடைசியாக சால்ட் போட்டுக்கலாம். கடைசியாக லைட்டாக வாட்டர் போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிடலாம். லைட்டாக பண்ணுங்க, ஏன்னா சின்ன மீன் இருக்கிறதுனால நம்ம ரொம்ப பொறுமையாக பண்ணணும். எங்கள் வீட்டு பக்கத்தில் பாண்டியன் ஹோட்டல்னு ஒன்று இருக்குது. உங்கள் வீட்டு பக்கத்தில் கூட இருக்கலாம். அங்கே நல்லா கிறிஸ்பியாக கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்கும். அதனால இது இன்றைக்கி செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். மசாலா போட்டு கொண்டு வந்தாச்சு. நம்ம ஒரு 1/2 அன் ஹவருக்கு ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிடலாம். நெத்திலி மீன் நல்லா மசாலாவில் ஊறிடுச்சு. இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆயில் போட்டுக்கலாம். ஆயில் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ மீனை போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டாச்சு. கொஞ்ச நேரம் வேக விட்டுடலாம். எடுத்து போட்டுடலாம். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு.
ரெண்டாவது செட் போட்டுடலாம். திருப்பி போட்டுடலாம். இப்போ திருப்பி போட்டுடலாம். ரெண்டாவது செட்டும் எடுத்து போட்டாச்சு. டேஸ்டியான நெத்திலி ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் செய்கிற வீடியோஸ் உடனே உடனே உங்களுக்கு கிடைக்கும். Thank you.